Cuddalore மாவட்டம் panruti வட்டம் மாளிகைமுட்டு கிராமத்தில் இந்த ஆயிரங்காய்ச்சி பலா மரம் இருக்கிறது. இது வந்து ரொம்ப பழமையான மரம். பூர்வீகமாக எங்கள் தாத்தா ஒரு நாலாவது அஞ்சாவது தாத்தா வச்சுருப்பாங்கன்னு ஒரு எய்ம் இருக்குது. அதுக்கான சரியான ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் அதில் என்ன பராமரித்து நாங்கள் வந்து இந்த பலா வந்து பராமரிச்சுட்டு வரோம். நாங்கள் இது ஒரு எங்களோட குலதெய்வம் மாதிரி வச்சு இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதில் 1000 பிஞ்சு விடும். 1000 பிஞ்சு அப்படியே விட மாட்டோம். ஒரு 250 300 தான் விடுவோம். மற்றெல்லாம் கட் பண்ணி போட்டுருவோம். ஒரு ஒரு கன்னி வரும்போது, கன்னிங்கிறது இதே மாதிரி கிளை வரும்போது அதில் 5 காய் 6 காய் வரும். நாங்கள் ஒன்று தான் அதை வந்து பயன்படுத்துவோம். மற்றெல்லாம் கட் பண்ணி போட்டுடுவோம். சின்ன பிஞ்சு வந்து பொடிமா செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி காய் வந்து இது வந்து பிரியாணி செய்கிறதுக்கு ரொம்ப உகந்தது. கொத்துக்காய் செய்கிறதுக்கு அருமையாக இருக்கும். இந்த சைஸ் வந்து சொலையை எடுத்து பொரியல் பண்ணலாம், பஜ்ஜி செய்யலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், திக்னஸாக இருக்கும், சுவைத்தன்மை உள்ளது. எல்லா காலத்துலேயும் பிஞ்சு விட்ட ஒரு 15 நாளையிலேருந்து 90 நாள் 120 நாள் வரைக்கும் எல்லா பலனும் குடிக்கக்கூடிய அது வந்து எல்லா நேரத்துலையும் எல்லாத்துக்கும் சமையலுக்கு உகந்தது. அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு கற்ப விருட்சம். மரங்களிலேயே அதிக கெட்டி உள்ள தன்மை வாய்ந்தது பலா தான். அந்த பலா மரத்தை ஒரு கிளையை வெட்டி போட்டால் கூட 20 வருஷம் ஆனாலும் சீக்கிரம் மக்காது. மற்ற மரம்லாம் சீக்கிரம் மக்கக்கூடிய தன்மை உள்ளது.